Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு சரவண பிரசாத் அவர்கள். நிறைய இருக்கு கேட்கறதுக்கு, வாங்க கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், முதல்ல ஸ்ரீ டிவி இயக்குனர் பால கௌதமன் மீதான வழக்கு பொய் வழக்கு அப்படின்னு நிறைய தரப்புல இருந்து புகார் வருது. நிறைய பேர் அந்த குற்றச்சாட்டை தமிழக அரசு மீது வைக்கிறாங்க. எப்படி பார்க்கறீங்க அந்த வழக்கை? நியாயமான வழக்கா இல்ல அவங்க சொல்ற மாதிரி பொய் வழக்கா? பொய் வழக்குன்னா ஏன் பொய் வழக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, பொய் வழக்கு நிஜ வழக்குன்றது நம்ம முடிவு பண்ணிடலாம். இன்ஃபேக்ட் அதோடைய அதோடைய பின்புலத்தை நம்ம கொஞ்சம் பார்க்கணும். பாலகௌதமன் வந்து ஒரு வீடியோவை எடுத்து அந்த வீடியோவை வந்து விமர்சனம் பண்ணி ஒரு ஒரு தொகுப்பை ஒரு தொகுப்பை ஒளிபரப்புறாரு. அந்த வீடியோல வந்து ஒரு ஒரு இஸ்லாமிய நபர் அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இன்ஃபேக்ட் வந்து அவர் ஒரு ஒரு இயக்கத்தோட தலைவரா இருக்காரு. ஒரு ஒரு ஏதோ ஒரு மசூதியில கூட அவர் வந்து ஒரு பரப்புரையாளரா இருக்கிறார். அவர் வந்து என்ன சொல்றாரு, ஹதீத் அப்படின்ற அந்த அந்த இஸ்லாமிய ஸ்கிரிப்சரை பேஸ் பண்ணி அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள நம்ம வந்து இந்தியாவை நாட்கள் நாங்கள் வந்து இஸ்லாமிய நாடாக மாற்றி விடுவோம், அதற்கான வழிமுறைகள் இதெல்லாம் இருக்கு, அதெல்லாம் வழிமுறைகள்லாம் ஹதீத்துல சொல்லி இருக்கு, இதை நீங்க ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி அவர் வந்து ஒரு ஒரு ஜனநாயக நாட்டுல ஒரு ஒரு செக்யூலரிசம்னு சொல்லி கூறிய ஒரு ஒரு நாட்டுல நம்ம வந்து எப்படி வந்து மத பிரச்சாரங்களை இவ்வளவு பகிரங்கமாக பண்ணக்கூடாதோ அவ்வளவு பகிரங்கமா அவர் பண்ணியிருக்காரு. அவர் சொன்னது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இது போல நாங்க வந்து இந்துக்கள் இல்லாதவர்களை வந்து நாங்க முஸ்லிம்களாக மாற்றி விடுவோம், மாற்றி விட்டு இந்த நாட்டையே நாங்க மாற்றி விடுவோம்ன்ற மாதிரி ஒரு ஒரு பரப்புரையை பண்ணியிருக்காரு. அந்த பரப்புரையை விமர்சனம் பண்ணி இது போல பேசுவது ஒரு நாட்டுக்கு உகந்ததா, ஒரு நாட்டினுடைய ஸ்திரத்தன்மையோ ஒரு நாட்டுடைய செக்யூலர் ஃபேப்ரிக்கு இது உகந்ததா அப்படின்னு சொல்லி பாலகௌதமன் பேசுறார். இந்த வீடியோ ரிலீஸ் ஆன கொஞ்சம் ஒரு இரண்டு நாட்களோ இல்ல ஒரு நாளோ தெரியல, எனக்கு சரியா தெரியல, ஒரு நாளோ ரெண்டு நாள் நினைக்கிறேன். அவருக்கு வந்து போலீஸ் தரப்புல இருந்து கால் வருது. போலீஸ் தரப்புல இருந்து ஒருத்தவங்க கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு எங்கிருந்து கிடைச்சது அப்படின்னா, இந்த வீடியோ எங்களுக்கு அனுப்புங்கன்றாங்க. இந்த வீடியோவை அவர் வாட்ஸ்அப்ல அனுப்புறாரு. அனுப்புனா ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் ஃபோன் பண்ணி இது வா இது மட்டும் வேணும், எங்களுக்கு லிங்க்கும் வேணும் அப்படின்னு கேட்கறாங்க. பாலகௌதமன் என்ன பண்ணிருக்காரு, இந்த லிங்கை வந்து அதை ஒரு யூடியூப்ல பார்த்து அந்த யூடியூப்ல இருந்து அதை டவுன்லோட் பண்ணி வச்சிருந்திருக்காரு. ஸோ அதை என்ன பண்றாரு, அந்த யூடியூபோட லிங்கையும் அனுப்புறாரு. இப்போ கொஞ்ச நேரத்துல அந்த வீடியோ வந்து டெலிட் ஆயிடுது. எந்த வீடியோ, அந்த அந்த இதுவா பேசினார் இல்லையா, கான்ட்ரவர்சியா பேசின வீடியோ வந்து டெலிட் ஆயிடுது. எப்படி டெலிட் ஆச்சு? அது அந்த யூசரை டெலிட் பண்றான். எப்போ அந்த லிங்க் அவன் கை போலீஸ்காரங்க கை போட கொஞ்ச நேரம் கழிச்சு அவரை டெலிட் பண்றான். சரி, இதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு இவர் போட்ட வீடியோவை டெலிட் பண்ண சொல்லி போலீஸ் தரப்புல இருந்து யூடியூபுக்கு ரிக்வஸ்ட் போகுது. பாலகௌதமன் ஒரு ஒரு கான்ட்ரவர்சியான வீடியோவை பத்தி பேசின வீடியோவை டெலிட் பண்ண சொல்லி யூடியூபுக்கு போலீஸுடைய ரிக்வஸ்ட் போகுது. யூடியூபும் அதை டெலிட் பண்ணிடுறாங்க. பிரச்சனை இதோட முடிஞ்சிருக்கணும். ஆனா என்ன ஆச்சுன்னா, பாலகௌதமன் மேல வழக்கு போடுறாங்க. என்ன போடுறாங்க? இரு சமுதாயத்திற்கு அதாவது மோதுதல் மோதலை உருவாக்குவது போல ஏதோ ஒரு பண்ணியிருக்காருன்னு சொல்லி அவர் மேல வழக்கு போடுறாங்க. இது எந்த விதத்துல நியாயம்னு தெரியல. இப்ப நீங்க ஒரு இந்தியர், நான் ஒரு இந்தியர், ரெண்டு பேரும் இந்த நாட்டுல குடியிருக்கிறோம். நமக்கு வந்து ஒரு வீடியோவை, கான்ட்ரவர்சியான ஒரு வீடியோவை பத்தி பேசுறோம். அதை பத்தி கம்ப்ளைண்ட் பண்றது நமக்கு எல்லாருக்கும் ரைட் இருக்கா இல்லையா? நம்ம எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணலாம். என்னங்க இது இப்படி வந்து ஒரு மோதலை உருவாக்குற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்காரு, நம்ம எல்லாமே கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அவர் அப்படிதான் பண்ணியிருக்காரு. ஆனா பிரச்சனையை உருவாக்குறவனை விட்டுட்டு இந்த பிரச்சனை இந்த மாதிரி இருக்குன்னு சொன்னவர் மேல வழக்கு போட்டது, இதை எப்படி நம்ம நியாயமான வழக்குன்னு பார்க்க முடியும்?
ம் இல்ல, அந்த வீடியோ பத்தி அவர் பேசாமல் இருந்தா அது ரீச்சே ஆகாம ஒருவேளை போயிருந்திருக்குமோ? அவர் பேசியது, அந்த இஸ்லாமியர் பேசினது ரீச்சே ஒரு அந்த அந்த ரீச்சையே இவர் தான் ஏற்படுத்தி கொடுத்துட்டாரோ அப்படின்ற ஒரு கேள்வியும் இதுல இருக்கு இல்லையா? ஏன்னா அவரோட வீடியோ பாலகௌதமன் வீடியோ தான் பா அதிகமா பார்க்கப்பட்டிருக்கு. <laughs> ஸோ
சொல்றதுக்கு வேணா வேடிக்கையா இருக்கலாம். நான் என்ன சொல்றேன், அந்த வீடியோ ரீச் ஆகுதோ இல்லையோ, அது ஒரு தவறான வீடியோ தானே. தவறான வீடியோவை பத்தி ஒருத்தர் குறை சொல்றதுக்கு எல்லாம் இருக்கு. இது எப்படி இருக்குதுன்னா, ஏதோ ஒரு படத்துல வந்து ஒரு படம் ஓடாத படத்தை பத்தி ஒருத்தர் அது தவறான ஒரு கருத்தை பத்தி பேசி உடனே அந்த படம் பிச்சுக்கிட்டு ஓடி போயிடுன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் கிடையாது. இது வந்து ஒரு இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசக்கூடிய ஒரு இது ரொம்ப ரொம்ப மோசமான வீடியோ அது. அந்த வீடியோட நீங்க உங்களுக்கு இனிமே அது கிடைக்குமான்னு தெரியல.
இல்ல, அது அவங்க நீங்க சொல்றீங்க இல்லையா, அந்த ஹதீஸ்ன்ற அந்த நடைமுறையிலேயே அப்படிப்பட்ட ஒரு விஷயம் சொல்லப்பட்டது, அதை தான் அவர் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு ஒரு ஒரு குரூப் வந்து சொல்றாங்க. அதாவது அவங்க அவங்களுடைய நம்பிக்கையாக பேசக்கூடிய விஷயத்த அவர் அங்க பேசியிருக்காரு, அவ்வளவுதான். இது எப்படி வந்து ஒரு போரையா உருவாக்கிட போகுது, இப்படி ஒரு பிரச்சனையை எப்படி உருவாக்கும் அப்படின்ற ஒரு கேள்வியும் அதுல வருது இல்லையா?
இல்ல, நம்பிக்கையை நம்பிக்கையை வந்து அவங்க சொன்ன இதை வந்து ஹதீத்லயே வந்து ரெண்டு விதமான ஹதீத் இருக்கு. ஆக்சுவலா வந்து அது எல்லாமே நம்மளுக்கு வந்து இங்க பிராக்டிஸ் பண்றது கிடையாது. நமக்கு இங்க இந்தியால வந்து இவங்க ஹதீஸ்ன்னு சொல்லி பிராக்டிஸ் பண்றது வந்து வெளியில வந்து நீங்க வேற வேற கண்ட்ரீஸ்ல ஒரு சில கண்ட்ரீஸ்ல எல்லாம் அதை பேன் பண்ணிருக்காங்க. ஹதீத்லயே பல வகுப்புகளை வந்து இஸ்லாமிய நான் பெரும்பான்மையான நாடுகள் இன்க்ளூடிங் சவுதி அரேபியா போன்ற நாடுகள்லாம் வந்து தடை பண்ணியிருக்காங்க. ஹதீத்லயே ஒரு சில ஒரு சில குறிப்புகளை அவங்க தடை பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த முக்கியமான இந்த வீடியோ நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் சொல்லப்பட்ட விஷயங்கள் ஹதீத்துல இருந்தாலும் அதை வந்து நீங்க எடுத்துட்டு கொண்டு போற விஷயம் எப்படி இருக்கு? இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு இஸ்லாம் அல்லாதவர்களை, ஜூஸ்களை, கிறிஸ்டியன்களை நீங்கள் வந்து அவர்களை இஸ்லாமியர்களாக மாற்றுங்கள் அப்படின்றது ஒரு சாதாரணமான ஒரு வரி. ஆனா அதே வந்து அல்லாவின் மீது நம்பிக்கை இல்லாதவர்களை நீங்கள் கொல்லுங்கள் அப்படின்றது அது தவறான வரி தானே. ரெண்டுமே ஹதீத்துல இருக்கா இல்லையா? அப்போ எதை நீங்க சொல்லணுமோ அதுதானே சொல்லணும். இங்க வந்து நீங்க அவர்களை உங்கள் மீது நம்பிக்கையுள்ளவராக மாற்றுங்கள்னா அது ஒரு சாதாரணமான வரி, யாருமே பெருசா எடுத்துக்க போறது இல்லை. அதே வந்து அவர்களை கொல்லுங்கள், அடிபணியாதவர்களுக்கு ஜிசியா வரி வதியுங்கள், அந்த மாதிரி ஒரு ஒரு மாதிரி ரொம்ப ஒரு காட்டுத்தனமான ஒரு இதெல்லாம் வரும்போது அதை வந்து வெளியில சொல்லும் போது கண்டிப்பா வந்து ஒரு ஒரு பிரச்சனையை உருவாக்கத்தானே செய்யும். அந்த பிரச்சனையை உருவாக்குற ஹதீத்தை கொண்டு வந்து ஏன் பேசுறீங்கன்னு கேட்கக்கூடாது அப்படின்னா இருக்க முடியாது இல்ல, கண்டிப்பா கேட்டுதானே ஆகணும். நீங்க சொல்ற மாதிரி அந்த யூடியூப இவர் பேசுறதாலதான் பார்த்தாங்க அப்படின்னா அந்த யூடியூப்பை விளக்கிட்டாலே பிரச்சனை முடிஞ்சிருக்குமே. அந்த யூடியூப் வீடியோவை எப்ப நீங்க டெலிட் பண்ணீங்களோ அதோட பிரச்சனை முடிஞ்சிருக்குமே. அதை ஏன் நீங்க வந்து இவர் மேல வழக்கு போடணும்? அந்த அதை வந்து இவருடைய
இல்ல, என்ன மோட்டிவ் இருக்க முடியும் இதுல? ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி டெலீட் பண்ண சொல்லியிருக்காங்க காவல்துறைன்னு, டெலீட் ஆயிடுச்சு. அப்ப அதோட இப்ப வழக்கு போட்டிருக்காங்கன்னா தேவையில்லாமல் பாலகௌதமன் மீது வழக்கு போட வேண்டிய அவசியம் காவல்துறையினருக்கு எங்கிருந்து வர முடியும்? என்ன அதற்கான காரணம் என்ன இருக்க முடியும்?
அதைத்தான் அவர் வந்து வழக்கா அதை அதை தான் வந்து அவர் எதிர்கொள்றாரு. இப்ப கேட்டீங்கன்னா வழக்கு வந்து ஏன் போட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது இவர் வந்து ஒரு விமர்சனம் வைக்கிறாரு. அந்த விமர்சனம் பிடிக்கலன்னு சொன்னா நீங்க வந்து அதை அதை வந்து தள்ளி விட்டு போயிருக்கலாம். அந்த வீடியோவையும் டெலீட் பண்ணிட்டாங்க. அந்த லிங்க்ல அந்த வீடியோ இல்ல. அந்த இந்த இவரோட வீடியோ வந்து இவரோட வீடியோ இதை வந்து எடுக்கவும் சொல்லிட்டாங்க. இவரோட வீடியோவும் யூடியூப்ல இருந்து நீக்கியாச்சு. அப்ப அதோட பிரச்சனை முடிஞ்சிருக்கணும் இல்ல? அதோட பிரச்சனை முடியலையே. மறுபடியும் இரு சமுதாயத்திற்கு அதாவது பேசுறது தப்பு இல்ல, நீ ஏன்டா இப்படி பேசணும்னு கேட்டதை வந்து தப்பா எடுத்துக்கிட்டு போய் அவர் மேல நீங்க வழக்கு போட்டீங்கன்னா அப்புறம் இங்க பேச்சு சுதந்திரம் யாருக்கு தான் இருக்கு? நீங்க நீங்க நான் வந்து தவறா பேசுவேன், அது யாருமே பார்க்காத ஒரு வீடியோ, ஆனா நீங்க வந்து அதை பேசி பெருசாக்கிட்டீங்கன்னு எங்க மேல வழக்கு போட்டீங்கன்னா இதை எந்த எந்த நியாயத்துல வந்து நம்ம எந்த நியாய நியாயஸ்தானத்துல நம்ம போய் இதை போய் சொல்லிக்க முடியும்? எந்த நீதிபதி இதை ஒத்துக்குவாரு? நீ வீடியோ போட்ட அதனால வந்து ஒரு பிரச்சனை ஆகும்னு சொல்லி நான் சொல்றேன், அந்த வீடியோவையும் தூக்கிட்டேன், நான் பிரச்சனை ஆகும்னு சொன்ன வீடியோவையும் தூக்கிட்டேன், ஆனா என் மேல மட்டும் வழக்கு போடுவேன்னு அது எப்படி? அப்ப அவங்க மேலேயும் இல்ல வழக்கு போட்டிருக்கணும்.
இல்ல, இந்த வழக்கே செல்லாது இல்ல. அப்ப அப்ப காவல்துறைக்கே ஒரு அது பேக் ஃபயர் தானே ஆக போகுது. அப்படி இருக்கும்போது இதை நான் இதை வந்து இப்ப இந்து முன்னணி போன்றவர்களை இதை பெருசுபடுத்த வேண்டிய அவசியம் எங்கிருந்து வருதுன்னு கேட்கிறேன். ஏன்னா ஒரு வழக்கை போட்டாங்க, இது எப்படி இருந்தாலும் செல்லாதுன்றது அப்ரப்டா தெரியுது. ஏன்னா வீடியோவே டெலிட் ஆயிடுச்சுன்னு நீங்க சொல்றீங்க. ஸோ நிக்காதே இந்த வழக்கே இல்லையா? அப்ப இதை ஏன் பெருசுபடுத்த நினைக்கிறாங்க?
இல்ல, உங்களுக்கு அப்படி நீங்க அவ்வளவு ஈஸியா எடுத்துக்க முடியாது. வழக்கே செல்லுபடி ஆகாதுன்னா அந்த வழக்கு செல்லுபடி ஆகாதுன்றதை நீங்க சொல்றதுக்கு எவ்வளவு நாள் ஆகும் உங்களுக்கு? நீங்க இன்னைக்கு ஒரு வழக்கு உங்களுக்கு வருது, அந்த வழக்கு எடுத்த உடனே நீங்க நேரா போய் போலீஸ் ஸ்டேஷன்ல உட்காந்து சினிமால காட்டுற மாதிரி ஆர்கியூ பண்ணிட்டு வெளியில அப்படி அப்படியே ஸ்லோ மோஷன் பேக்ரவுண்ட் மியூசிக்கோட வெளியே வந்துட முடியுமா? முடியாது இல்ல. அவங்க கேஸ் போட்டு உள்ள தள்ளுவாங்க. உள்ள தள்ளின அப்புறம் உங்களுக்கான வக்கீலை வச்சுக்கிட்டு நீங்க கோர்ட்டுக்கு போகணும். கோர்ட்ல போய் கோர்ட்ல அதை சொல்லி எல்லாத்தையும் செய்ய அவங்களுக்கு புரிய வச்சு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஜாமீன் கொடுக்கறதோ அல்லது வழக்கை தள்ளுபடி பண்றதோ, கீழ் கோர்ட்டு தள்ளுபடி பண்ணலன்னு சொன்னா அடுத்து மேல் கோர்ட்டுக்கு போகணும். இது ஒரு ப்ராசஸ் இருக்கா இல்லையா? சரி, இது வழக்கு வந்து இந்த இந்த மாதிரி வழக்கு ரொம்ப வந்து ஒரு மென்மையான வழக்கு, இது நிக்கவே நிக்காதுன்னு நீங்க சொல்றீங்க. அப்படி நிக்காத வழக்கை ஏன் போடணும்? அதை நீங்களும் யோசிங்க. நிக்காத வழக்கை போட்டா இது வந்து போலீஸ்காரர்கள் கெட்ட பேருன்றதை விட இதை வந்து இதை ஏன் நாங்க இப்படி ஏன் பார்க்க கூடாது? ஆஹ் எங்களுக்கு வந்து விடுக்கப்பட்ட ஒரு மிரட்டலை நாங்க ஏன் பார்க்க கூடாது? இது போல வந்து அடிப்படைவாதிகள் பரப்புகிற வீடியோவை நம்ம வந்து கேள்வியே கேட்கக்கூடாது, நம்ம பாட்டு சைலண்டா போகணும்னு ஏன் இதை வந்து நாங்க எந்த மாதிரி ரிவர்ஸ்ல எடுத்துக்க கூடாது? அப்படி எடுக்கலாம் இல்லையா? எங்களுடைய வாயை அடைப்பதற்காக, முக்கியமாக இந்த தேசத்தின் மீது பற்றுள்ளவர்கள், தேசத்தின் மீது அக்கறை உள்ளவர்கள், இது இந்த ஒரு தேசம் வந்து இன்னொரு பிரிவினை போரை வந்து தாங்கக்கூடிய சக்தி இல்லைன்னு அறிஞ்சவங்க, நாங்க வந்து ஏன் இந்த மாதிரி வந்து ஒரு வெறுப்பை வந்து பரப்புறீங்க அப்படின்னு கேள்வி கேட்கறதே வந்து அதை தடுக்கிறதுக்கு கூட இந்த வழக்கு யூஸ் பண்ணலாம் இல்லையா?
அதாவது வெறுப்பு அற வெறுப்பை அரசியலை வெளிக்காட்ட நினைப்பவர்களுக்கு இங்க வந்து ஒரு பிரச்சனையாயிருக்கு, அப்படி ஒரு வழக்கு தான் இது அப்படின்னு வந்து சொல்றீங்க. வந்து அப்ப இப்ப இதற்கு இது எப் இதுக்கு எப்படி தீர்வு காண முடியும் அப்படிங்க நினைக்கிறீங்க? ஏன்னா தொடர்ச்சியாக சமூக வலைதளத்துல இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் சின்ன சின்ன இதுக்கு பண்றவங்க மேலேயும் வந்து வழக்கு பதிகிறாங்க. இந்த மாதிரி நீங்க சொல்ற மாதிரி யார் மெயினோ அவரை விட்டுட்டு யார் அதை வந்து வெளிப்படுத்தினாங்களோ அவங்க மேலேயும் வழக்கு பதிகிறாங்க. அப்ப இதுக்கு என்ன எப்படிப்பட்ட வகையில இதுக்கு தீர்வு காண முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ இதுக்கு தீர்வெல்லாம் காண முடியும்னா யாராவது ஒரே ஒரு இடத்துல ஏதாவது ஒரு நீதிபதி ரொம்ப கடுமையா வந்து இந்த வழக்கு போட்டவர்களை கேள்வி கேட்டு தண்டிச்சால் மட்டும்தான் முடியும். ஏன் வந்து இந்த மாதிரி ஒரு வழக்கை போட்டீங்கன்னு இது நம்ம நடந்துகிட்டு தான் இருக்கு, நடக்காமலாம் இல்லை. எத்தனையோ வழக்குகள்ல கீழ்கோட்டை கோர்ட்ல வந்து இல்லைன்னு சொல்ல விஷயத்த வந்து மேல் கோர்ட்ல ஆமாம்னு சொல்லி விடுவிக்கிறாங்க. அப்போ வந்து அந்த கீழ்கோர்ட்ல அதை வந்து நிராகரிச்சவங்க மேல ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கோமா? இல்லையே. அப்படியே வந்து ஒரு சில ரொம்ப சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பெரிய பெரிய லெவல்ல வந்து கோர்ட்டுக்கு கொண்டு போய் பிரச்சனை எல்லாம் பண்ணும்போது அதை வந்து அவங்களும் தண்டிக்கிறது இல்லையா? அவங்களும் வந்து அவங்கள நிக்க வச்சு கேள்வி கேட்கறதும் கிடையாது. அவங்க கேட்கணுமா இல்லையா? ஏன் இது ஒரு ஒரு வழக்குன்னு சொல்லி நீங்க இவ்வளவு தூரம் கூட்டு வந்து கோர்ட் நேரத்தை வீணடிச்சிருக்கீங்க, அரசாங்கத்தோட பணத்தை வீணடிச்சிருக்கீங்க, ஏதாவது ஒரு ஜட்ஜ் அந்த மாதிரி கேட்க முடியுதா? ஏன்னா அது அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சுதந்திரம். அந்த சுதந்திரத்தை ஒரு சில பேர் வந்து மிஸ்யூஸ் பண்றாங்க. அப்படி மிஸ்யூஸ் பண்றவங்க இருந்துகிட்டு தான் இருப்பாங்க. இது நீங்க நினைக்கிற மாதிரி இந்த ஒரு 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 வழக்குலயோ ரெண்டு வழக்குலயோ அந்த மாதிரி நான் போறது இல்லை. ஒரு சில வழக்குகள்ல வந்து மிக கடுமையாக ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டு அப்படி வந்து இது தவறான வழக்குன்னு தெரிஞ்ச இந்த வந்து விசாரணை பண்ணும்போது அந்த விசாரணை அதிகாரியையும் கூப்பிட்டு கண்டிச்சு ஒரு அளவுக்கு விட்டாதான் அது வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகும். அது வரைக்கும் அவங்க பண்ற வேலையை அவங்க பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அவங்க போடுற கேஸும் போட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. இதை வந்து போராடி போராட வேண்டியவங்க போராடிக்கிட்டு தான் இருக்கணும், வேற வழியே கிடையாது. நம்மளுடைய சட்டத்திட்டங்கள் அப்படி.
சரி, இப்ப அதே மாதிரி பார்க்கும்போது தர்மஸ்தலா ஒரு இன்னமுமே அந்த வழக்கு வந்து ஒரு ஒரு மர்மமா இருக்கிற மாதிரியா தானே பார்க்க முடியும். ஒரு கிளியரா ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல முடியல. ஏன்னா அவர் வந்து பிணங்கள் இருக்கு, எலும்புக்கூடு இருக்கு, நிறைய பேரை புதைச்சிருக்கோம்னு சொல்லும் பொழுதும் பல பேர் அதற்கு வந்து சாட்சி சொல்ல வந்தாங்க. ஆமா ஆமா இருக்கு, இப்படி நடந்துச்சு அப்படி நடந்துச்சுன்னு பல பேர் வந்தாங்க. இப்ப இல்ல இல்ல அவர் சொன்னவரே பொய் சொல்லியிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம் வெளில வரும்போது, ஆமா இவரை எனக்கு தெரியும், இவரே தான் வந்து அப்படின்னு மனைவி, நான் தான் அவரோட முதல் மனைவின்னு ஒருத்தங்க கிளைம் பண்றாங்க. அப்பதான் நண்பர்னு ஒருத்தர் வந்து அவர் இல்ல இல்ல இப்படி நடக்கவே இல்லை, இவங்கெல்லாம் அப்ப எங்க போனாங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. அந்த சாட்சிகள் ஏன் அப்படியே டோட்டலா இப்ப பல்ட்டி அடிக்கிறாங்க அப்படின்னு ஒரு பெரிய ஒரு மிஸ்ட்ரி இருக்க மாதிரி இருக்கே. தர்மஸ்தலாவை சுத்தி இன்னும் ஒரு கிளாரிட்டி கிடைக்காத மாதிரி இருக்கு. அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
கிளாரிட்டி கிடைக்கும். ஆனா கிளாரிட்டி கிடைச்சதுன்னா அது உங்களை மாதிரி பத்திரிகைகள் தவிர மற்ற பத்திரிகைகள் விவாதிப்பது இல்லை. அதான் பிரச்சனையே. ஈஷா மேல ஒரு பிரச்சனை வந்துச்சு. யாரோ ஒருத்தர் ஒரு ஃபேக் இமெயிலை வச்சு ஒரு மெயில் போட்டாரு. அந்த மெயிலை ஃபாலோ பண்ணி சேலத்துல இருந்து பியூஷ் மனுஷ்னு ஒருத்தர் வழக்கு போட்டாரு. அந்த வழக்கையும் அந்த இமெயிலையும் வச்சு இன்ஸ்டாகிராம்ல ஒரு இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுசர் பெரிய வீடியோ போட்டாரு, வைரல் ஆச்சு, பத்திக்கிச்சு. நூத்தி ஐம்பது போலீசாரோட வந்து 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 உள்ள போனாங்க. ஈஷாக்குள்ள போய் ஏதோ விசாரணை எல்லாம் பண்ணிட்டு வந்தாங்க. அந்த க்ளோஷர் ரிப்போர்ட்டை பத்தி எந்த தமிழக பத்திரிகையாவது பேசிச்சா?
க்ளோஷர் ரிப்போர்ட் என்ன க்ளோஷர் ரிப்போர்ட்? இது போல ஒரு வழக்கு கொடுத்தாங்க, இந்த வழக்கு இந்த மாதிரி ஒரு எதுவுமே நடக்கல, இது இந்த மாதிரி எதுவுமே இல்லை, எங்களுக்கு எந்த சாட்சியும் கிடையாது, அந்த வழக்கை நாங்கள் முடித்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி போலீஸ் க்ளோஷர் ரிப்போர்ட் கொடுத்தாங்க. அந்த க்ளோஷர் ரிப்போர்ட்டை பத்தி ஒரு சில பத்திரிகைகள் தவிர வேற எந்த பத்திரிகையிலாவது வந்துச்சா? அது போலதான் தர்மஸ்தலாவும். வெயிட் பண்ணுங்க, அதுக்கும் தர்மஸ்தலாவுக்கும் ஒரு க்ளோஷர் ரிப்போர்ட் வரும். அப்படி வரும்போது எத்தனை பத்திரிகைகள், எத்தனை பேர் அதை இன்ஃபுளுசர்ஸ், எத்தனை பேர் அதை பத்தி பேச போறாங்கன்னு பாருங்க. இப்போ அவர் அவர் வந்து சொன்னாருன்னு சொல்லிட்டு ஒரு எஸ்ஐடியை ஃபார்ம் பண்ணி ரெண்டு எஸ்பி ரெண்டு எஸ்பி அவங்க கீழே அத்தனை போலீஸ்காரர்கள், அத்தனை மிஷினரி எல்லாத்தையும் வச்சு இருபத்தி ஒரு நாட்கள் பதினேழு இடத்துல ஜேசிபி முத கொண்டு எல்லாத்தையும் செலவு பண்ணி எல்லாத்தையும் தோண்டி எடுத்து கிடைச்சது என்னது? ஒரு மண்டவோடு. சரி, ஒரு மண்டவோடு கொஞ்சம் பாடி பார்ட்ஸ். அந்த மண்டவோடும் பாடி பார்ட்ஸும் கொண்டு போய் ஃபாரன்சிக் செக் பண்ணா என்ன பண்ணிருக்காங்க? மேல வார்னிஷ் பூசி வச்சிருக்காங்க. வார்னிஷ் பூசி வச்சது எங்க வைப்போம்? நம்ம லேப்ஸ்ல வைப்போம். நீங்க பயாலஜி லேப்லயோ இல்ல எங்கேயாவது ஒரு சயின்ஸ் லேப்ல போய் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வார்னிஷ் பூசி வச்சா மண்டவோடு இருக்கும். அப்போ இது வந்து ஒரு பொய்யான தகவல் தெரிஞ்சு போச்சா? ரெண்டாவது, இப்போ எல்லா விசாரணையும் அந்த சின்னையான்ற ஒரு பக்கம் திரும்பின உடனே அவர் என்ன சொல்றாரு, என்னை சென்னைக்கு கூப்பிட்டு போனாங்க, சென்னையில வந்து எனக்கு எல்லாம் ட்ரைனிங் எல்லாம் கொடுத்தாங்க, அங்கதான் எனக்கு மண்டவோடு கொடுத்து அமிச்சாங்க, கொடுத்துட்டு மறுபடியும் என்னை கூட்டு போய் அங்க அங்க வந்து உட்கார வச்சு எனக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க. ஃபுல்லா கோர்ட்ல என்ன சொல்லணும், போலீஸ்ல என்ன சொல்லணும், எல்லாம் ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க அப்படின்னாங்க. இது நடுவுல அந்த சுஜாதா பட்னு ஒரு லேடி, எனக்கு எனக்கு ஒரு அனன் அனன்யா பட்னு ஒரு பொண்ணு இருக்குன்னு சொன்னா, கடைசியில எனக்கு அனன்யா பட்னு ஒரு பொண்ணே இல்லை, எனக்கு அப்படி பொண்ணே இல்லை, எனக்கு ஒரு சின்ன நில நிலத்தகராறு இருந்தது, என்னுடைய எங்க அப்பாவுடைய லேண்ட் வந்து எனக்கு கேட்காம அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க, அதனால வந்து பிரச்சனைன்னு சொல்லிட்டே வந்துச்சு. இந்த தர்மஸ்தலா பிரச்சனைக்கும் உங்களுக்கு ஒரு க்ளோஷர் ரிப்போர்ட் கண்டிப்பா வரும், வரதான் செய்யணும். ஏன்னா போலீஸ் வந்து எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணிட்டாங்க. எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணாங்கன்னா எஃப்ஐஆர் போட்டாச்சு. எஃப்ஐஆர் போட்டுட்டு அதை வந்து நீங்க க்ளோஷர் பண்ணாம இருக்க முடியுமா? கோர்ட்டு கேட்காதா? எஃப்ஐஆர் போட்டு எவ்வளவு நாள் இப்படி க்ளோஸ் பண்ணாம இருக்குன்னு கேட்பாங்கல்ல, க்ளோஸ் பண்ணி தானே ஆகணும். அப்ப க்ளோஸ் பண்ண வரும்போது உங்களுக்கு க்ளோஷர் ரிப்போர்ட் கிடைக்கும். இன்னைக்கு வந்து ஏன் உங்களுக்கு ஒரு தெளிவான நிலைமை இல்லை அப்படின்னா, உங்களுக்கு வந்து வர்ற தகவல்கள் அங்க இங்க அங்க இங்க பிச்சு பிச்சு வருது. பட் எல்லாம் ஒட்டுமொத்தமா கம்பைல் பண்ணி எடுக்கும் போது இதோடைய உண்மைத்தன்மை வெளியே வந்துடும். நூறு நூத்தம்பது பேரெல்லாம் புதைக்கிற அளவுக்கு எல்லாம் வந்து முதல்ல தர்மஸ்தலால வந்து என்ன அப்படி நடக்குது, அப்படி என்ன நடந்துருச்சு அங்க? ஒண்ணுமே இல்லையே. அங்க வந்து அவங்க யாரும் ஆஹ் ஒரு தங்கி இது பண்ற மாதிரி ட்ரைனிங் பண்ணிக்கிற மாதிரி ஆசிரமம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. யாருன்னா வர்றீங்க, நீங்க சேவை பண்றீங்கன்னா கூட உங்களை வந்து சமையல் ரூம்ல போடுவாங்க, இல்ல மிஞ்சி மிஞ்சி போனா வந்து அந்த சாப்பாடு இடத்துல போடுவாங்க, சாப்பாடு பரிமாறத்துக்கு போடுவாங்க, தட்டு கழுவுறதுக்கு போடுவாங்க. நானே அதெல்லாம் செஞ்சிருக்கிறேன். நான் ஒரு வாரம் தர்மஸ்தலா தங்கி இருக்கிறேன், ஃபேமிலியோட போய் தங்கி இருந்தோம், எல்லா வேலையும் தான் செஞ்சோம். அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? அவங்க கொண்டு போய் வந்து உடனே வந்து சொன்னாங்க, அவங்க சொன்னாங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு ஒரு லாங் டேர்ம் பிளானிங். ஒரு நாள் ரெண்டு நாள் நடக்குது இல்லை இது. நீங்க இந்த விசாரணை எல்லாம் வெளியே வரும்போது முழு விசாரணையும் காங்கிரஸ் அரசாங்கம், அங்க இருக்கிற கர்நாடகா காங்கிரஸ் அரசாங்கம் முழு தகவலையும் வெளியே சொல்லுமா நமக்கு தெரியாது. பட் எப்படி வந்து அந்த இன்ஃபுளுசர்ஸ் உள்ள போய் ஒரு சில விஷயங்களை உடச்சி வெளியே கொண்டு வந்தாங்களோ அந்த மாதிரி இதுலயும் கொண்டு வருவாங்க. இது ஒரு நாள் ரெண்டு நாள் நடந்த பிளான் இல்லை, கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா உட்கார்ந்து பிளான் பண்ணி எப்படியாவது இந்த மாதிரி இந்து மதங்களை சார்ந்த ஸ்தாபனங்களை வந்து ஏதாவது இது பண்ணணும். யார் மேல சொல்லல அவங்க?
சத்குரு மேல சொன்னாங்க, சத்குரு ஈஷா மேல சொன்னாங்க, அடுத்து வந்து ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் மேல சொன்னாங்க, மாதா அமிர்தமா ஆனந்தமயி அவங்க மேல சொன்னாங்க, எல்லாருமே சொல்லிட்டு தான் வர்றாங்க. அதனால இது வந்து ஒரு ஒரு டார்கெட்டட் அட்டாக், அவ்வளவுதான். பட் இது இதுக்கான க்ளோஷர் ரிப்போர்ட் வரும், வராமலாம் போகாது. பட் அது வரும்போது எத்தனை பேர் இதுக்கு ரெஸ்பாண்ட் பண்றாங்க, எத்தனை பேர் அதை அப்படியே தள்ளி விட்டுட்டு அடுத்தது இதுக்கு போறாங்கன்றது வெயிட் பண்ணி பார்ப்போம்.
இல்ல இப்போ அங்க வந்து கிட்டத்தட்ட இந்த இந்த எஸ்ஐடி டீம் வந்து ஃபுல்லா நீங்க சொன்ன மாதிரி பதினேழு நாள் பார்க்குற அப்போ, ஆனா அவரை விசாரிச்சிருக்கலாமே முன்னாடியே. அவரை வந்து அவ்வளவு நாளா ஒரு விசாரணையே நடத்தாம இவங்க இந்த ஆய்வுக்கு போயிட்டாங்களே, இதை நீங்க எப்படி பார்க்கறீங்க? அந்த இடத்துலயே ஒரு ஒரு பெரிய ஒரு லேக் இருக்க மாதிரி இருக்கே. ஏன்னா எடுத்த உடனே எப்பயுமே யாரு வந்து இந்த மாதிரி விசில் ப்ளோவர் இருக்காங்களோ அவங்கள தானே என்னப்பா நடந்துச்சு என்ன ஏதுன்னு அவங்கள தானே முதல்ல அங்கிருந்து தானே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இவங்க ஸ்ட்ரெயிட்டாக ஃபுல்லாக ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு லேண்டெல்லாம் போகிறதுக்கு ஃபாரன்சிக் டீமு தோன்றதுக்கு இப்படி இறங்கி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ அதுலேயே ஒரு ஒரு வந்து லேகிங் தெரியுது இல்லையா? அதை அதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
அதை விட பெரிய லேக் ஒன்று சொல்லட்டுமா உங்களுக்கு? அவன் ஃபர்ஸ்ட் போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இப்ப நீங்க போய் ஒரு இடத்துல ஒரு ஒரு ஆள் மேல கம்ப்ளைண்ட் பண்றீங்க, ஒரு பெரிய ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு ஆள்னு வச்சுக்கோங்க, ரொம்ப பெரிய ஆள், ரொம்ப மிகப்பெரிய ஒரு ஆள் கிட்ட போய் அவர் பத்தி ஒரு கம்ப்ளைண்ட் பண்றீங்க, இந்த மாதிரி அவருடைய இடத்துல இந்த மாதிரி ஏதாவது பண்ணிருக்காங்க அப்படின்ட்டு. உடனடியா உங்களுக்கு வந்து விட்னஸ் ப்ரொடெக்ஷன் கொடுப்பாங்களா? உடனடியா கொடுப்பாங்களா? அடுத்த நிமிஷம், அதாவது கம்ப்ளைண்ட் பண்ண அடுத்த நாள் விட்னஸ் ப்ரொடெக்ஷன் போட்டு அவருக்கு வந்து துப்பாக்கி ஏந்திய போலீசார் நாலு பேர் பாதுகாப்பு. மொத மொத தப்பே அங்க நடந்திருக்குது. முதல்ல நீங்க அந்த பாதுகாப்புல ஏன் கொடுக்குறீங்க? அப்போ அப்போ வந்து அந்த விசாரிக்கக்கூடிய போலீஸ்காரர்கள் கூட இதுல உடந்தை இருக்காங்களான்னு நம்ம சந்தேகப்பட வேண்டியதா இருக்கா இல்லையா? அடுத்ததுதான் நீங்க சொல்றது, ஏன் வந்து அவரை வந்து விசாரிக்கல? அவர் சொன்ன உடனே உடனடியா வந்து கத்தி கடப்பாறை மம்மட்டி எல்லாம் தூக்கிட்டு நல்லா கிளம்பிட்டாங்க அப்படின்னா அது உண்மைதான். ஏன்னா இது வந்து அவங்க ஃபர்ஸ்டே வந்து என்ன என்கொயர் பண்ணிருக்கணும், நீ எப்போ ஒர்க் பண்ண, எத்தனை நாள் ஒர்க் பண்ண, யார் சொல்லி என்ன பண்ண, எங்க போன, எங்கெல்லாம் இருந்த. இவருடைய செல்போன் யூஸ் பண்ணிட்டு இருந்த செல்போன் வந்து அவங்க பிடிங்கி வச்சுட்டாங்களா? சென்னைக்கு வந்தப்போ அவங்க பிடிங்கி வச்சுட்டாங்க. ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு அவர். என்னன்னா சென்னை, அதாவது போலீஸ்காரன்ட்ட கொடுத்த ஸ்டேட்மெண்ட் எப்படின்னா, நான் சென்னையில இருந்தப்போ என்னுடைய என்னுடைய போனை பிடிங்கி வச்சுக்கிட்டாங்கன்னு. சரி, இவருடைய செல்போன் நம்பர் அவருக்கு தெரியாதா? உன் செல்போன் நம்பர் எதுன்னு தெரிஞ்சு நீ எங்கெல்லாம் இருந்த, எப்படி எல்லாம் போன, என்ன டிராவல் பேட்டர்ன் எடுக்கவே முடியாதா? எவ்வளவு ஒரு சிடிஆர் ரெக்கார்டு இருக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? கவர்மெண்ட் ஒரு கவர்மெண்ட் நினைச்சா ஒரு சிடிஆர் ரெக்கார்டு இருக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிருக்கும்? நீங்க சொன்னதுதான் கரெக்ட். அதாவது இந்த பிரச்சனை வந்த உடனே குற்றம் சொன்னவர்களுடைய அவங்களுடைய தன்மையை நம்ம ஆராய்ந்திருக்கணும். ஆனா இவங்க ஆராயல. என்ன காரணம்? இவங்களை பொறுத்த வரைக்கும் ஏதோ பெருசா ஏதோ கிடைச்சிருச்சு, ஒரு பெரிய வெடிகுண்டு கிடைச்சிருச்சு, இதை வச்சு நம்ம பெரிய லெவல்ல ஊதி பெருசாக்கிடலாம், நாட்டே திரும்பி பார்க்க வச்சிடலாம்னு சொல்லி தான் அவங்க இறங்குனாங்க. அவங்க எதிர்பார்த்தது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு. பட் இந்த இதுல வந்து வழக்குல வந்து ஆரம்பம் முதலே நிறைய நிறைய இடர்பாடுகள், நிறைய வந்து திருப்ப யூ டர்ன்கள் அது இதுன்னு போட்டு இப்போ வந்து ஒரு கொச கொச கொசன்னு இருக்குது. இப்போ நிலைமை ஒரு மாதிரியா இருக்கு. எல்லாருக்கும் தெரியும் இந்த ஆள் போய் சொல்லிட்டான், அதை நம்பி இவங்க எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது இது வந்து நிறைய பேர் வேற விதமாகவும் பாக்குறாங்க. அங்க வந்து இந்த லிங்காயத் சைவ மடங்கள் வந்து ரொம்ப பவர்ஃபுல். லிங்காயத் சைவ மடங்கள் எப்படின்னு சொன்னா அரசியலையும் தாண்டி அவங்க வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். அதே சமயம் அவங்க அரசியல் தலையிட மாட்டாங்க, அவங்க வந்து தலையிடவே மாட்டாங்க. ஆனா அவங்க வந்து ஒரு ஓட்டிங் பேட்டர்ன் இருக்கு இல்லையா, அது வந்து அவங்க முடிவு பண்ணாங்கன்னா யாருக்கு ஓட் பண்ண முடிவு பண்ணாங்கன்னா அந்த மொத்த லிங்காயத் கம்யூனிட்டி ஒரு பக்கம் தான் ஓட் பண்ணும். இன்ஃபேக்ட் போன எலெக்ஷனுக்கே உங்களுக்கே தெரியும், நம்ம சித்தராமையா வந்து லிங்காயத் கம்யூனிட்டியை ரெண்டா உடைச்சார். உள்ள புகுந்து இது ஒரு தனி மதம்னு சொல்லி உண்டா உடைச்சார். என்ன காரணம்னா அவங்க அவ்வளவு பவர்ஃபுல். ஸோ ஹிந்து கம்யூனிட்டியில ஒரு இது வந்து ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்குது, இவங்க வந்து ஒரு ஓட்டிங் பேட்டர்னே மாத்தக்கூடிய தக இது இருக்குன்னு சொன்னா அவங்க வந்து they could have been targeted. அவங்க டார்கெட் பண்ணியிருக்கிற சான்சஸ் அதிகமா இருக்கு. அதனால விசாரணை முடியட்டும். விசாரணை முடிஞ்சு இதுல எவ்வளவு தவறான வந்து இது வருதோ, யார் தவறு பண்ணாங்கன்றது இப்போ நமக்கு தெரிஞ்சு போச்சு. அதோடைய பேட்டர்ன், இதோட ரிப்போர்ட் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. இதுக்கு மேல அவங்க என்னென்ன செரி ஐஸ்கிரீமு எல்லாத்தையும் வச்சு வெண்ணிலா எல்லாத்தையும் கொடுத்து கொடுக்குறாங்களோ பார்ப்போம், அதையும் வெயிட் பண்ணி பார்த்துருவோமே.
இல்ல, அரசு டிரான்ஸ்பரண்டா இருக்காங்கன்னு தானே நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு பிரச்சனைன்னு வந்து ஒரு சிட்டு போடுறாங்க, அதே நேரத்தில் அதுல ஒன்றும் கிடைக்கல, இந்த சைடு தான் இவர் தான் தப்புன்றதையும் அவங்க வெளிப்படுத்துறாங்கல்ல. அப்போ அங்கே ஒரு டிரான்ஸ்பரன்சி இருக்கு அப்படின்னு தானே நம்ம பார்க்கணும். அப்போ கரெக்டாக தான் அவங்க போயிட்டு இருக்காங்க, கரெக்டாக தான் விஷயத்தையும் கொண்டு வருவாங்க அப்படின்னு தானே நம்ம புரிஞ்சுக்கணும். காங்கிரஸ்ன்றதுனால ஒன்றும் எதுவும் நடக்காது, கரெக்டான விஷயங்களை தான் அங்கே வருது அப்படின்னு தானே நம்ம பார்க்க வேண்டியது.
காங்கிரஸ்ன்றதால கரெக்டான விஷயங்கள் வெளியில வந்து தான் ஆகணும். என்ன காரணம்னா முதல்ல எஸ்ஐடி ஃபோன் பண்ணது அதெல்லாம் கூட ஓகே, உண்மைகள் வெளியே வந்துருச்சு ஓகே. பட் இதுல ஒரு விஷயம் நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா, கர்நாடகால மற்ற மாநிலங்கள்ல எப்படி நடக்கும்னு தெரியல, கர்நாடகால வந்து பாத்தீங்கன்னா இந்த எஸ்ஐடி ஃபார்ம் பண்ண விஷயமும் பெரிய விஷயமா பேசப்படல, இந்த எஸ்ஐடியோட முடிவுகளும் பெரிய விஷயமா பேசப்படல. முக்கியமா அரசியல் தலைவர்கள், அது பாஜகவா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும், அரசியல் தலைவர்கள் யாருமே இதுல கமெண்ட் பண்ணல. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, ஓகே ஃபைன் எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணிட்டீங்கல்ல, எஸ்ஐடி ரிசல்ட் வரட்டும் வெயிட் பண்ணிட்டாங்க. நான் ஏன் வந்து கர்நாடக அரசாங்கம் முழுசா உண்மையை வெளிவர கொண்டு வராதுன்னு சொன்ன நினைச்சேன்னா, ஒருவேளை இதுல வந்து ஏதாவது ஒரு பெருந்தலைகள், அது காங்கிரஸ் சம்பந்தப்பட்ட தலைகளோ இல்ல வேற யாராவது இண்டி கூட்டணி சம்பந்தப்பட்ட தலைவர்களோ யாராவது இருந்தாங்கன்னா அதை மூடி மறைக்க கண்டிப்பா காங்கிரஸ் ட்ரை பண்ணும். அதுல வந்து அதுல தவறே கிடையாது. ஏன்னா அவங்க வந்து அது அவங்களுடைய அரசியல், உண்மை வெளியே வரும், ரைட்? எப்படி உண்மை வரும்? சின்னையா போய் சொல்லிவிட்டார், அவர் இந்த மாதிரி சொன்னது கிடையாது, ஏதோ ஒரு காழ்ப்புணர்ச்சி சொல்லிவிட்டார் முடிச்சுட்டு போயிடலாமே, அப்படி கிடையாது. ஆனா அந்த சின்னையாவுக்கு இருக்கிற மூல வளர்ச்சிக்கு இவ்வளோ பெரிய ஒரு ஆபரேஷன் அவர் பிளான் பண்ணிருக்க முடியுமான்னா தெரியாது. கண்டிப்பா இதுக்கு பின்னாடி யாரோ இருப்பாங்க. அந்த பின்னாடி இருக்கிறவங்களை வெளியில முழுசா கொண்டு வர முடியும்னு காங்கிரஸால ப்ராமிஸ் பண்ண முடியாது. அப்படியே கொண்டு வந்தாலும் அதுலயும் எங்கேயாவது ஒரு ஒரு சின்ன சிக்கல் பிக்கல் புடுங்கலை கொண்டாந்து நிறுத்துவாங்க அவங்க. எனக்கு என்னோட எனக்கு வந்து ரொம்ப நம்பிக்கை இருக்கு, இந்த வந்து எப்படியாவது இதை வந்து க்ளோஸ் பண்றதா ட்ரை பண்ணுவாங்க. சுத்தமா ஒண்ணுமே இல்லாம ஊத்தி மூடுறதுக்கு எல்லா பழியும் தூக்கி யார் மேலேயா ஒருத்தர் மேல போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு போறதா ட்ரை பண்ணுவாங்க.
இப்போ அந்த தர்மஸ்தலா கோயில் மீது எதற்காக டார்கெட் பண்ணிருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? எதற்கால திடீர்னு அந்த கோயில் மேல இவ்வளோ பெரிய ஒரு ஒரு குற்றச்சாட்டை வைக்கணும் அப்படின்னா அது அது பின்னர் இருக்கக்கூடிய ஐடியா என்னவாக இருந்திருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்சு ரெண்டு விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சு, அது வந்து உண்மையா இருக்கலாம் பொய்யா இருக்கலாம், பட் விசாரணை வெளியே வரும்போது தெரியும். பட் எனக்கு தெரிஞ்சு ஒண்ணு வந்து எப்படின்னா, தர்மஸ்தலா வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற சுத்தி இருக்கிற ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு கிராமங்கள் வந்து அவங்களுடைய கண்ட்ரோல் இருக்கு. எப்படின்னா அங்க வந்து மெயினா யாருமே வந்து மதமாற்ற சக்திகள் உள்ள வர முடியாது. எந்த காரணத்தை கொண்டு மதமாற்ற சக்திகள் உள்ள வரவே முடியாது. என்ன காரணம்னா எக்கனாமிக்கலி அந்த நூறு கிராமங்கள் இருக்கிற இளைஞர்கள் இருந்து வயசானவர்கள் இருந்து எல்லாரையுமே இந்த தர்மஸ்தலா வந்து உபயோகப்படுத்திக்கிறாங்க. அவங்க அங்க அங்க விளைகிற காய்கறிகளை வாங்குறாங்க, அங்க இருக்கிற விவசாயிகளை வந்து இங்க வந்து விவசாயம் பண்றதுக்கு கூப்பிட்டுக்கிறாங்க. அங்க இருக்கிற வேலை வேலையற்ற பெண்கள் இவங்க எல்லாமே வந்து தர்மஸ்தலால வேலை செய்யறாங்க. ஆனா இத்தனைக்கும் வந்து அவங்க கவர்மெண்ட் பஸ்ல தான் வருவாங்க, கவர்மெண்ட் பஸ்ல வந்துட்டு வேலை பார்த்துட்டு போவாங்க, அங்க யாருமே ஸ்டே பண்ண மாட்டாங்க. பட் அதே சமயம் தர்மஸ்தலால சுத்தி இருக்கிற நூறு கிராமங்கள் கிட்டத்தட்ட வந்து இவங்க கிட்டத்தட்ட தத்தெடுத்த மாதிரி அந்த கிராமங்கள்ல நடக்கிற நல்லது கெட்டதுக்கெல்லாம் வந்து அந்த தலைவர் ஹெக்டே வந்து நிறைய உதவி பண்ணுவாரு, பசங்க படிக்கிறதுக்கு உதவி பண்ணுவாரு, அவங்களுக்கு வேலை வாய்ப்புகளுக்கு எல்லாம் உதவி பண்ணுவாரு. அது அதே மாதிரி ரொம்பவே ஒரு ஹெல்ப் பண்ணுவாரு. இது வந்து உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா இங்க எப்படி வந்து ஈஷா வந்து சுத்தி இருக்கிற ஒரு ஐம்பது கிராமங்களை வந்து தத்தெடுத்து அங்க வயதான விவசாயிகள் வயதான விவசாயிகளுக்கு கூட வேலை கொடுத்துருக்காங்க. நீங்க உள்ள போய் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு மாட்டு வண்டி ரெடி பண்ணி அவங்க மாடுகளையே கூட்டு வந்து அந்த மாடுகளை பராமரிச்சு அவங்கள உள்ளுக்குள்ள வந்து மாட்டு வண்டி ஓட்டுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறாங்க. அங்க இங்க இருக்கிற பசங்க பெண்கள் எல்லாமே வந்து அங்க வேலை செய்யறாங்க. அது போல தர்மஸ்தலா சுத்தி இருக்கிற ஒரு நூறு கிராமங்கள். இது வந்து எனக்கு என் மனசுக்கு பட்டது. பட் இது நிறைய பெரிய விஷயம் வெளியே வரும். எனக்கு தெரிஞ்சு மதமாற்ற சக்திகளுடைய பின்புலத்துலதான் இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சிருக்காங்க. இது இன்னைக்கு நேத்திக்கு நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு நேத்திக்கு பண்ணதில்லை, கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் ஆரம்பிக்கப்பட்ட பிரச்சனை. இது விசாரணையில வெளியே வருமா இல்லையான்னு தெரியாது. பட் எப்படியும் உண்மை வெளியே வந்துடும். இந்த உண்மை அப்படின்ற ஒரு குழந்தை இருக்கு பாருங்க, அதுக்கு இருட்டை கண்டா பயம், வெளியில ஓடி வந்துடும், எப்படி வெளியே வந்துடும், கவலையே படாதீங்க. இது வந்து எனக்கு தெரிஞ்சு மதமாற்ற சக்திகள் தான் அதை வந்து அந்த அவங்களுடைய ஆதிக்கத்தை அவங்களால பொறுத்துக்க முடியல. இரண்டாவது இதுல அரசியல் சக்திகளும் கொஞ்சம் சேர்ந்துருக்கு. நான் உங்களுக்கு சொன்ன முன்னாடியே அவங்களால வந்து இந்த சைவம் முக்கியமா வந்து இவங்க இது இவங்க பார்ட் வந்து கொஞ்சம் பெரிய பவர்ஃபுல் ஆகிறத அவங்க ஒத்துக்கவே முடியாது. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து அரசியல்ல வந்து ஒரு முடிவெடுக்கும் சக்தி வந்து ஒரு கம்யூனிட்டிக்கு வந்துருச்சுன்னு சொன்னா அவங்களால ஜீர்ணிக்கவே முடியாது, அவங்களால அதை ஒத்துக்கவே முடியாது. எந்த காரணத்தை கொண்டு எந்த அரசியல்வாதியா இருந்தாலும் முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா, ஓ இவங்க ஒட்டு மொத்தமா வந்து ஒரு கம்யூனிட்டி வந்து ஒரு ஸ்ட்ராங்கா நம்ம நினைக்கிறதுக்கு எதிராக அவங்களால செயல்பட முடியும் அப்படின்னா அவங்க ரெண்டா உடைக்கணும்னு தான் ட்ரை பண்ணுவாங்க. அதுல ஒரு பார்ட். ஸோ இது அரசியலும் கலந்துருக்குது, அதே சமயம் வந்து ஒரு மதமாற்ற அரசியல் மதமாற்ற சக்திகளும் கலந்துருக்குது. அப்படின்னால இது வந்து கண்டிப்பா வெளிநாட்டு சதியெல்லாம் இல்லாம இருக்காது. இதெல்லாம் வந்து சும்மா உள்நாட்டிலே எல்லாம் உட்காந்து பிளான் பண்ணி இந்த அளவுக்குலாம் பண்ணிருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு வெளிநாட்டு சதி இருக்கும், அதற்கான உண்மைகளும் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதுக்கு தான் வந்து பல பேர் இன்னைக்கு வந்து ரிக்வஸ்ட் கொடுத்துட்டு இருக்காங்க, இந்த விசாரணையை மொத்தமா எஸ்ஐடி கிட்ட இருந்து பிடிங்கி என்ஐஏ கிட்ட கொடுக்கணும்னு கேட்டிருக்காங்க. தேசிய புலனாய்வு முகமை உள்ள வந்து இறங்கினாதான் இதோட உண்மை வெளியே வரும், அதனால என்ஐஏ கிட்ட கொடுங்கன்னு சொல்லி நிறைய பேர் ரிக்வஸ்ட் பண்ணிருக்காங்க. நிறைய பேர் வந்து in fact minister of home affairs அமித்ஷாஜிக்கு எழுதியிருக்காங்க.
என்ஐஏக்கான முகாந்திரம் இருக்கா இந்த வழக்குல? ஏன்னா இப்ப இவங்களே அப்புறம் அதை கேட்கறதுல எந்த அர்த்தமும் இருக்கிறதா தோணலை. இப்போ அடுத்ததாக பார்க்கணும்னா தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் அவர்கள் ஐயப்பன் மாநாட்டுக்கு கூப்பிட்டதே தப்பு. ஏன்னா இப்போ அவர் போலன்னு முடிவு பண்ணிட்டாரு, வேற விஷயம். இருந்தாலும் ஏன் அவர் போகக்கூடாது, அவரை ஏன் கூப்பிடக்கூடாது, அந்த இடத்துலயே ஏன் ஒரு பிரச்சனை வருது? ஏன் கூப்பிட்டா என்ன தப்பு?
இல்ல, ஒரு முதலமைச்சரா நீங்க முதலமைச்சரா கூப்பிட்டுருந்தீங்கன்னா அது வேற விஷயம். அவர் இண்டி கூட்டணி தலைவரா கூப்பிட்டுருந்தீங்கன்னா அது வேற விஷயம். எந்த எந்த ஒரு இதுல கூப்பிடுறீங்கன்றது தெரியணும். ஒரு முதலமைச்சர்ன்றவர் வந்து அந்த ஓட்டு எடுப்பு நடத்தி அவர் பதவி பிரமாணம் எடுக்கிற வரைக்கும் தான் அவர் திமுகவோட முதலமைச்சர். மற்றபடி ஒன்ஸ் அவர் பதவி பிரமாணம் எடுத்தாருன்னா அவர் எனக்கும் முதலமைச்சர், உங்களுக்கும் முதலமைச்சர், இங்க தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை கோடி தமிழர்களுக்கும் அவர் தான் முதலமைச்சர். அப்படி இருக்கும்போது அவர் ஒரு சார்பா நடந்துக்கிறதுன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. அவர் ஒன்னும் அது ஒண்ணு இது ஒண்ணு புதுசு ஒண்ணு இல்லையா. அவர் வந்து வெளியில சொல்லாலும் சொல்லாட்டிலும் அவர் வந்து ஒரு சார்பா தான் நடந்துக்கிறாரு. அவருக்கு இந்துக்கள்னா பிடிக்கிறது இல்லை, அது அவருடைய சொந்த விருப்பு வெறுப்பு, அது பாத்துக்கலாம். ஆனா ஒரு முதலமைச்சரா வந்து அவர் அவர் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு மதத்தின் மீது ஒரு வெறுப்பை காட்டுவது என்பது ஒத்துக்க கொள்ள முடியாது. ஒண்ணு, நம்பர் ஒன். குறிப்பா இந்த ஐயப்பன் மாநாடு வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம தமிழக அரசே வந்து முருக முருக மாநாடு நடத்துச்சு. அது எப்படி நடந்துச்சு நம்மளுக்கு தெரியும். அங்க இருக்கிற ஆன்மீக இவங்க அந்த ஆதீனங்கள் ஒரு சில இவங்களெல்லாம் கூட்டு வந்து வச்சு அவங்க ஏதோ ஒண்ணு நடத்தி ஏதோ அதுக்கு அதுக்கு எதிராக வந்து இந்து முன்னணி முருக பக்தர் மாநாடு பத்தி போது பயங்கரமா கொதிச்சாங்க. வழக்கு மேல வழக்கு போட்டாங்க, போலீஸ்காரங்களை வச்சு எவ்வளவு இது பண்ணாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு இது வருது, அவங்களுக்கு ஒரு ஈகோ பிரச்சனை வருது. நாங்களா முருக பக்தர் மாநாடு நடத்துறோமே, நீங்க ஏன் நடத்துறீங்க அப்படின்ற மாதிரி அவங்க நீ இது தேவையே இல்லை, எவ்வளவோ வேலைகள் இருக்கு, எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு தமிழ்நாடு அரசுக்கு, அதெல்லாம் விட்டுட்டு ஒரு ஒரு அமைச்சரும் ஒரு ஒரு நாள் வந்து இது சங்கிகள் நடத்தும் மாநாடு, இது பாஜக நடத்தும் மாநாடு, ஆர் எஸ் எஸ் நடத்தும் மாநாடு சொல்லிட்டு தான் இருந்தாங்க. அது போல கேரளாவை பொறுத்த வரைக்குமே ஏன் அவருடைய இதுக்கு வந்து எதிர்ப்பு வருது அப்படின்னா, நம்பர் ஒன், அவருடைய பையன் சனாதனத்தை டெங்கு மலேரியா கொசு ஒழிச்சு கட்டுவோம்னு சொல்லும் போது அவர் எந்தவித ரியாக்ஷனும் கொடுக்கல. அது வந்து ஒரு ஒரு அமைச்சரா ஒரு இதுவா ஒரு துணை முதலமைச்சரா அவர் அந்த பேச்சை பேசியிருக்க கூடாது, பேசினாரு. அடுத்ததா இந்து எதிர்ப்பு டயலாக்குகள் வந்து தமிழ்நாட்டுக்கு ஒண்ணு புதுசு இல்லையே. அவங்க இன்னைக்கு வந்து பதவி ஏத்தும் ஏத்தாமலும் அதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் வந்து தாக்குதல் ஜாஸ்தியா தானே வந்துட்டு இருக்கு. திராவிட கட்சி ஆகட்டும் இல்ல யாரா இருக்கட்டும் அவங்க எல்லாம் தாக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இவர் எல்லாருக்குமே வந்து நாங்க இப்படிப்பட்டவர்கள் அப்படிப்பட்டவர்கள் இது பண்றோம் அது பண்றோம்னு சொல்றாங்களே ஒழிய, பட் எங்கேயாவது ஒரு இடத்துல இந்துக்களுக்கு எதிராக பேசினவங்க மேல அவங்க வந்து ஏதாவது வழக்கு கொடுத்துருக்காங்களா? இல்ல வழக்கு கொடுத்த கொடுத்த வழக்கை நீங்க வாங்குனீங்களா? கருப்பர் கூட்டம் மேல எவ்வளவு வழக்கு கொடுத்துருக்காங்க? நூத்துக்கணக்கான வழக்கு கொடுத்துருக்கோம். யூடியூப் புரூட்டஸ்ங்கிற மைனர் அவர் மேல எவ்வளவு வழக்கு கொடுத்துருக்காங்க? எத்தனை வழக்கும் நிலுவையில் தானே இருக்குது. சரி, நீங்க நியாயமான ஆளா தான் அந்த வழக்கை நீங்க எடுத்திருக்க வேண்டியது தானே. ஏன் ஒரே ஒரு வழக்கு கூட போலீஸ் ஃபைல் பண்ணல? புரியுதுங்களா? நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதனால வந்து ஒரு அவரை வந்து என்னைக்குமே அவர் வந்து எவ்வளவோ வந்து நாளைக்கு பின்ன மாறலாம், நல்லவரா கூட மாறலாம், சொல்ல முடியாது. ஆனா அவருடைய ஹிந்து எதிர்ப்பு இருக்கு இல்லையா, அதை வந்து மக்கள் மறக்க மாட்டாங்க. அவர் வந்து கொஞ்சம் நிறைய இடத்துல கொஞ்சம் தவறுதலாகவும் பேசியிருக்காரு, இந்துக்களை பத்தியும் பேசியிருக்காரு, கொஞ்சம் இவங்களை பத்தியும் பேசியிருக்காரு, அடிக்கடி கொஞ்சம் ரொம்பவும் சீண்டியும் இருக்காரு. முதலமைச்சர் ஆனப்பறம் அந்த அளவுக்கு பண்ணல, பட் இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி நிறைய பேசியிருக்கலாம். பட் அந்த வடு வந்து கொஞ்சம் ஆறாத வடுவா தான் இருக்குது. அவர் முதலமைச்சர் ஆன பின்பும் எல்லா மத நிகழ்வுக்கும் வாழ்த்து சொல்றவரு ஹிந்து மத நிகழ்வுகளுக்கு மட்டும் வாழ்த்து சொல்லாம கண்டிப்பா அப்படியே கட்டாயமா தவிர்த்துருவாரு. அது உங்களுக்கே தெரியும். பதவியில இல்லாதப்பயே ஒரு முறை வாழ்த்து சொல்லி அதை ரீ அதை வந்து திருப்பி ரிட்டர்னும் வாங்கிட்டாரு, வாபஸும் வாங்கிட்டாரு. சோ அதனால அந்த ஒரு வெறுப்பு இருக்கிறதால தான் வந்து ஐயப்ப மாநாட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி அவங்க தடுத்திருக்காங்க. மற்றபடி அவர் வந்து ஒரு முதலமைச்சர் போ இதுல போறாரா இல்ல ஒரு தனிப்பட்ட முறையில போறாரா நமக்கு தெரியாது, சொல்ல முடியாது. அது அந்த வெறுப்பு வந்து மக்களுக்கு குறையுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரியல. அது அவர் இன்னும் காலம் தான் பதில் சொல்லுவாங்க.
கருத்துக்களுக்கு மிக்க நன்றி.